எடப்பாடிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து கட்சி பின்னுக்கு தள்ளப்படுகிறது என்கின்ற விமர்சனத்தை முதல் முறையாக அண்ணன் கே Sengottaiyan அங்கே வைக்கிறார்.
ஆமா.
அதற்கு மத்தியில் அவருடைய பகுதியில் அவருடைய எடப்பாடியினுடைய உறவுக்காரர் அவருக்கு வேண்டியவரை கட்சி பொறுப்புக்குள் கொண்டு வந்து நிறுவுகிறார். தனக்கு விருப்பம் இல்லாத தன்னுடைய பரிந்துரை இல்லாமலேயே நிர்வாகிகளை நியமிப்பது இத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சிக்கு உழைத்து கட்சியை வலிமையாக வெற்றி பாதையில் வைத்திருந்த தமக்கு ஒரு சவாலாக போட்டியாளர்களாக உருவாக்குவதற்கு எடப்பாடி எத்தனிக்கிறார் என்பதை உணர்ந்து அண்ணன் K A Sengottaiyan Anna Dravida Munnetra கழகத்தை பாஜக அதிமுகவின் முன்னணி நிர்வாகிகளை பாஜக தன் விருப்பம் போல் செயல்படுத்துகிறதுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா பாஜக என்கின்ற இன்னொரு கட்சி தன்னுடைய உட்கட்சிக்குள் ஊடுருவி தன் உட்கட்சிக்குள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி அமைப்பதற்கு இன்னொரு கட்சி முயற்கிறதே முதல்ல அதே பிழையானது, தவறானது. அதுவே கடுமையான கட்சி கட்டுப்பாட்டு இல்லைங்கிறத காட்டுது.
ம்.
அப்ப ஆறு பேர் போய் வலியுறுத்துகிற பொழுதே ஆறு பேரையும் கட்சி விட்டு நீக்கி இருந்திருக்கணும். இந்துத்துவ பரிவார அமைப்புகளில் ஒரு அமைப்பை போலதான் அதிமுகவை பாஜக நடத்துகிறது.
ம்.
பாஜகவின் அந்த விருப்பத்திற்கு மாறாக எடப்பாடி உட்பட அந்த ஃபேக்ஷன் சொல்ற அந்த மற்ற பிரிவுகளிலிருந்தும் யாரும் அதற்கு மாறாக கருத்து சொல்ல முடியல. இவர்கள் அனைவருக்குமே மோடி அமித்ஷா தான் தலைவர்கள் கருதுறாங்க.
ம்.
அவர்கள் அவருடைய கருணை இல்லாமல் இங்கு தனித்து அரசியலை நடத்த முடியாது, தனித்து உயிர் வாழவே முடியாதுங்கிற எண்ணத்துக்கு வந்து விட்டாங்க. ஆகவே அதையெல்லாம் இவங்க பகிரங்கமாக ஒத்துக்கிறாங்க, பகிரங்கமாக ஒப்புக்கொண்டு அதுக்கு நியாயம் தேடுகிறார்கள் என்பதுதான் இன்னும் பெரிய கொடுமை.
ம்.
விசாரணை வேணும், நீதி வேணும். மற்ற சாதாரண சம்பவத்துக்கெல்லாம் சிபிஐ விசாரணை கோருகிற எடப்பாடியே இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த பிறகு நீ ஏன் சிபிஐ கோரவில்லை? அவர் ஏற்கனவே அதிமுகவின் பொதுச் செயலாளராக எட இருக்கிற எடப்பாடியாரே பாஜகவை ஆதரித்து கூட்டணியை ஏற்றுக்கொண்டு பாஜகவின் கொள்கைகளை தத்துவங்களை ஏற்றுக்கொண்டு பாஜகவின் நெருங்கிய நண்பனாக தோழனாக அவர்கள் கட்டளைக்கு கட்டுப்பட்டு பயணிக்கிற ஒருவரை போய் எதுக்காக மாத்துறாங்க?
ம். ம்.
அதுல என்ன சிக்கல் அவங்களுக்கு?
ம்.
ஆகவே அவர் எடப்பாடி வந்து பாஜகவின் செல்ல பிள்ளையா இருக்கிறதுனால அவருக்கு எப்படி ஆபத்து வரும்? வரவே வராது. அவரை மாற்றுவதற்கான சூழலும் இல்லை. ஆனா எடப்பாடியால வெளியேற்றப்பட்டவர்களை தான் பாஜக அங்கீகரிக்க மறுக்கிறது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தனியரசு சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
திரு Sengottaiyan அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், அஇஅதிமுகவினுடைய கட்சியிலிருந்து. அதன் பிறகு அவர் தொடர்ந்து பல பிரஸ் மீட்டுகளை அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் ஒரு பிரஸ் மீட்டு வைக்கக்கூடிய ஒரு நிர்பந்த சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டது என்றால் அவருடைய ஆதரவாளர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள் அதிரடியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால். இன்றைய தினம் வைத்த பிரஸ் மீட்டிலே அவர் பல உண்மைகளை பல விஷயங்களை வந்து வெளிப்படையாக போட்டு உடைச்சிருக்கிறாரு.
கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்கிற அந்த விவகாரத்தை பற்றி பாஜக தான் எங்களிடம் வந்து அணுகியது, நாங்கள் அதனால் அதன் பேர்ல தான் நாங்கள் வந்து இதன் இந்த மாதிரியான செயல்களை நாங்கள் முற்பட்டோம் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்றாரு. ஏற்கனவே அந்த ஆறு பேர் சந்தித்த விவகாரம் சம்பந்தமாக இத்தோடு மூன்றாவது முறை அவர் குறிப்பிடுகிறார். அந்த ஆறு பேரும் பாஜகவினுடைய அந்த தூண்டுதலின் பேரில் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பிஜேபியுடன் நீங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும், அதே சமயத்தில் பிரிந்தவர்களை நீங்கள் ஒன்று சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த ஆறுவரும் எடப்பாடி பழனிசாமியிடம் முன்வைத்தார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அது வந்து எடப்பாடி மறுக்கிறார்.
ம்
ஆறு பேரில் வேற எவர் ஒருவரும் மறுக்கவில்லை.
ம்
மூத்த தலைவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தலைவர்களிலேயே மிக மூத்த தலைவர், புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவின் பெருநம்பிக்கையை பெற்றிருந்தவர் அண்ணன் K A Sengottaiyan.
ம்
குறிப்பாக மேற்கு மண்டலத்தை சார்ந்தவர், எடப்பாடியின் சமூகத்தை சார்ந்தவர். ஆகவே அவரும் எடப்பாடியினுடைய தீவிர ஆதரவாளராக இருந்து கடைசி வரை, அதாவது இப்போ வெளியேற்றுகிற வரை நெருக்கமாக இருந்தவர் தான். அன்னூர், அதாவது அங்கே விவசாயிகள் நடத்திய அந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கான அந்த பாராட்டு விழா வரும் பொழுதுதான் ஒரு சின்ன மாற்று கருத்தை வைக்கிறார். அதாவது புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவினுடைய திருவுருவப் படங்கள்லாம் தவிர்க்கப்படுது, எடப்பாடிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து கட்சி பின்னுக்கு தள்ளப்படுகிறது என்கின்ற விமர்சனத்தை முதல் முறையாக அண்ணன் கே Sengottaiyan அங்கே வைக்கிறார்.
புகைப்படம் இல்லை. ஆமா.
அதற்கு மத்தியில் அவருடைய பகுதியில் அவருடைய எடப்பாடியினுடைய உறவுக்காரர் அவருக்கு வேண்டியவரை கட்சி பொறுப்புக்குள் கொண்டு வந்து நிறுவுகிறார். தன்னுடைய எல்லையில் இதுவரை இல்லாத அளவிற்கு தன்னுடைய விருப்பத்திற்கு மாறாக எடப்பாடியினுடைய ஏற்பாட்டில் தனக்கு விருப்பம் இல்லாத தன்னுடைய பரிந்துரை இல்லாமலேயே நிர்வாகிகளை நியமிப்பது இத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சிக்கு உழைத்து கட்சியை வலிமையாக வெற்றி பாதையில் வைத்திருந்த தமக்கு ஒரு சவாலாக போட்டியாளர்களாக உருவாக்குவதற்கு எடப்பாடி எத்தனிக்கிறார் என்பதை உணர்ந்து அண்ணன் K A Sengottaiyan அப்புறம் இருந்து அந்த விமர்சனம் வருது, அந்த எதிர்ப்பு வருது. இப்போ அது நீடித்து வெளியேறுகிறார். வெளியேறிய பிறகு கட்சி பொறுப்பிலிருந்து வெளியேற்றப்படுகிறார். பிறகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை அவருடைய அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை பசும்பொன்னில் நடக்குது சிவகங்கை மாவட்டத்தில். அதில் உரிமை மீட்பு தொண்டர்களுக்கான உரிமை மீட்பு இயக்கத்தை நடத்துகிற அண்ணன் ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவினுடைய முன்னாள் ஒருங்கிணைப்பாளர், அவரோட ஒரே வாகனத்தில் போகிறாங்க. அப்போ அது அது ஒரு செய்தியாகிறது, கேள்வி எழுப்பப்படுகிறது. பிறகு அடுத்த நாள் அவருடைய பொறுப்பும் பறிக்கப்படுது. இப்போ அவருடைய பொறுப்பு பறிக்கப்பட்ட பிறகு நாட்டு மக்களை சந்திக்கிறார், பல செய்திகளை சொல்கிறார், அவருக்குள்ளே முரண்பாடு எப்படியெல்லாம் வந்துச்சுன்னு. இப்போ இன்னைக்கு மீண்டும் நம்ம இப்போ நம்ம நெறியாளரையா கேட்குற மாதிரி அவங்க வந்து அவருடைய ஆதரவாளர்களையும் இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களை வெளியேற்றுகிறார். அதை மீண்டும் பத்திரிகையாளரை சந்திக்கிறார். அப்போ சந்திக்கிற பொழுது நம்ம பாஜகவினுடைய தூண்டுதலில் அல்லது பின்புலத்தில் அப்படிங்கிற குற்றச்சாட்டை மற்ற பொதுவெளியில் எல்லாரும் வச்சாலும், பாஜக என்னை அழைத்தது, நான் பாஜகவிடம் சென்று எந்த உதவியோ எந்த விருப்பத்தையும் தெரிவிக்கவில்லை.
ஓ
பாஜகவின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் ஆறு பேர் எடப்பாடியை சந்தித்து பாஜகவின் அதிமுகவின் உறவை ஒழுங்குபடுத்துவதற்கு வலியுறுத்தினோம். அதே மாதிரி பிரிந்து சின்ன சின்ன மாட்டி டிவி ஓபிஎஸ்ல யாரெல்லாம் இவர்கள் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொன்னாருங்கிறதுக்கு இன்னும் வேறு கிளாரிட்டி இல்லை.
ஒன்றிணைய வேண்டும் என்று வலியுறுத்தணும்னு சொல்றாங்களா இல்லாம அந்த ஆறு பேர் பாஜகவின் விருப்பத்தை பிரதிபலிக்கிற அந்த இடத்துல சின்னமா டிடிவி ஓபிஎஸ்ங்கிற மூன்று பேரையும் இணைக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார்களா?
ம்.
அதே மாதிரி ஜேசிடி பிரபாகரன், புகழேந்தி அண்ணன், கேசிபி மாதிரி இருக்கிறவங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும்னு சொன்னாங்களா? அல்லது அதுல யாரையாவது மீண்டும் ஓபிஎஸ் மட்டுமா அல்லது டிடிவி மட்டுமா? இதை பற்றியெல்லாம் எந்த விளக்கமா நிருபர்களும் கேட்கல, அவரும் பதில் சொல்லலை. அதனால இப்போ அது அந்த அதுலேயும் ஒரு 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 விளக்கம் நம்மகிட்ட இல்லை. ஆனால் ஒன்றும் நல்லா தெரியுது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாஜக அதிமுகவின் முன்னணி நிர்வாகிகளை பாஜக தன் விருப்பம் போல் செயல்படுத்துகிறதுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. பாஜக வந்து இப்ப பாஜக அது ஒரு விருப்பத்தை தெரிவித்தது, நாங்கள் போய் எடப்பாடி கிட்ட பேசணும். ஏன்னா பாஜக என்கின்ற இன்னொரு கட்சி தன்னுடைய உட்கட்சிக்குள் ஊடுருவி தன் உட்கட்சிக்குள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி அமைப்பதற்கு இன்னொரு கட்சி முயற்கிறதே முதல்ல அதே பிழையானது, தவறானது. அதுவே கடுமையான ஒரு ஒரு கட்சி கட்டுப்பாட்டு இல்லைங்கிறத காட்டுது.
ம்.
அப்போ ஆறு பேர் போய் வலியுறுத்துகிற பொழுதே ஆறு பேரையும் கட்சி விட்டு நீக்கி இருந்திருக்கணும். ஆறு எடப்பாடியார்.
<laughs> அப்பவே நீங்க இருக்கணும்ன்றீங்க.
அப்போ நீ அதான் முறை.
ஓகே.
மற்ற மற்ற கட்சிகள் அப்படித்தான் பண்ணுவாங்க.
ஓகே.
புரட்சி தலைவர் அம்மா இருந்தால் அப்படித்தான் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் எடப்பாடியால் அப்பொழுது ஆறு பேர் நீக்கினா எடப்பாடிக்கு தெரியும் பெரிய இழப்புன்னு.
ம்.
அந்த ஆறு பேருமே பிஜேபியோட ஆளுங்கிறதுனால இன்னும் எடப்பாடிக்கு பயம்.
ஓ.
எடப்பாடி K A Sengottaiyan ஐயாவை நீக்காமல் இருந்ததுக்கு காரணமும் அவரும் பிஜேபியுடைய அன்பு பட்டியல் இருக்கிறதுனால கை வைக்கிறதுக்கு இவ்வளவு காலமும் தயங்கினார். இப்போ அவர் விமர்சனம் வைக்கிறதுனால வேற வழி இல்லை, பாஜக அது ஒன்றுக்கு தலையிடாதுன்னு வெளியேற்றுறாங்க. வெளியேற்றிய பிறகு இப்போ சொல்றாரு, பாஜக அதிமுக உறவுக்கு நாங்கள் தான் குரல் கொடுத்தோம், பிரிந்தவர்களை இணைக்கவும் நாங்கள் தான் குரல் கொடுத்தோம் அப்படின்னு இன்னைக்கு செங்கோட்டையன் சொல்றாரு. அப்ப கே செங்கோட்டையனுடைய இந்த இந்த கூற்று அல்லது அவரே ஒத்துக்கிறாரு.
ம்.
எப்படி அண்ணன் ஓபிஎஸ் தர்ம யுத்தத்தை துவக்கிய பொழுது ஆடிட்டர் ஆர் எஸ் எஸ் குருமூர்த்தி ஐயா சொல்லித்தான் நான் இந்த தர்ம யுத்தத்தை நடத்துறேன்.
ம்.
அப்ப அதிமுகவில் முதல் பிழைவு புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு பிறகு அதை அதை நடத்தியது ஓபிஎஸ், ஓபிஎஸ்க்கு பின்னாடி இருந்து அதை ஏவியது பாஜக ஆர் எஸ் எஸ். அப்ப அதிமுக என்கின்ற மாபெரும் திராவிட பேர் இயக்கத்தை அதனுடைய ஓர்மையை சிதைத்தது பாஜக, அதற்கு கருவியாக இருந்தார் அண்ணன் ஓபிஎஸ் ஒன்று. இப்பொழுது எடப்பாடி இன்று இப்ப சமீபத்தில் செங்கோட்டையன் அல்லது ஆறு பேர் வரைக்கும் பாஜக இயக்கியதுங்கிறத இன்னைக்கு செங்கோட்டையன் ஒத்துக்கொள்றாரு.
ம். ம்.
அதுல அவங்களுக்கு ஒன்றும் வருத்தமும் இல்லை. ஏன்னா அவங்க பகிரங்கமா மேடையிலேயே எங்க டாடி மோடி, எங்க டாடி பாஜக எங்களை காப்பாற்றியது பேசுறாங்க.
ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள்லாம் பொது வெளியிலே பேசினாங்க.
அப்ப வந்து பா எங்களை காப்பாற்றியது பாஜகங்கிறதுல அவங்களுக்கு ஒன்றும் கௌரவ குறைச்சலா இல்லை, அதை ஒரு கௌரவமாவே பார்க்குறாங்க.
ம். ம். இல்ல சார், இப்ப எனக்கு என்ன கேள்வினா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே கடந்த கடந்த மாதம் திரு அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு ஒரு நாள் முன்னதாக பேசும்பொழுது இந்த மாதிரி எங்க ஆட்சியில வந்து நான்கரை ஆண்டு காலம் ஆட்சியை வந்து காப்பாத்தினது வந்து மத்திய தலைமை தான், மத்திய பிஜேபி தான் எங்களை வந்து காப்பாத்துச்சு. அந்த நன்றி கடனுக்காக தான் நான் வந்து கூட்டணி வச்சேன், பாஜக பாஜக கூட்டணியில தொடரணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாரு. ஆனா அந்த நன்றி கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இல்லையா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் முரண்பட்ட கருத்துக்கள்லாம் முன்வைக்கப்படுகிறது ஒரு பக்கம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அந்த கருத்துப்பட தானே இருக்கிறாரு. நாங்க நன்றி கூட தான் அந்த வள்ளுவருடைய குரலெல்லாம் வந்து மேற்கோள் காட்டி நன்றி மறப்பது நன்று நன்று நன்றல்ல நன்றி நன்றி மறப்பது நன்றி அப்படிங்கிற ஒரு குரல்லாம் மேற்கோள் காட்டி அவரே அதை பேசினாரு. இப்போ உட்கட்சி விவகாரத்துல பாஜக அப்பட்டமாக தலையிடுகிறது என்று புரிஞ்சிக்க முடியுது. ஒரு பக்கம் செங்கோட்டையன் இப்படி சொல்றாரு.
இல்லை, அது உட்கட்சி அல்ல, பாஜகவினுடைய துணை அமைப்பு அதிமுக. இந்துத்துவ பரிவார அமைப்புகளில் ஒரு அமைப்பை போலதான் அதிமுகவை பாஜக நடத்துகிறது.
ம்.
பாஜகவின் அந்த விருப்பத்திற்கு மாறாக எடப்பாடி உட்பட அந்த ஃபேக்ஷன் சொல்ற அந்த மற்ற பிரிவுகளிலிருந்தும் யாரும் அதற்கு மாறாக கருத்து சொல்ல முடியல.
ம்.
அப்ப பாஜக இவர்கள் அனைவருக்குமே மோடி அமித்ஷா தான் தலைவர்கள் கருதுறாங்க.
ம்.
அல்லது அவருடைய கருணை இல்லாமல் இங்கு தனித்து அரசியலை நடத்த முடியாது, தனித்து உயிர் வாழவே முடியாதுங்கிற எண்ணத்துக்கு வந்து விட்டாங்க. ஆகவே அதையெல்லாம் இவங்க பகிரங்கமாக ஒத்துக்கிறாங்க, பகிரங்கமாக ஒப்புக்கொண்டு அதுக்கு நியாயம் தேடுகிறார்கள் என்பதுதான் இன்னும் பெரிய கொடுமை.
ம். ம்.
தனியரசு தான் முதன் முதலில் அதிமுக பாஜகவின் கட்டுப்பாட்டில் நூறு விழுக்காடு இரண்டு கோடி தொண்டர்களை தொண்டர்கள் வரை அது பாஜக தன் வசப்படுத்தி வைத்திருக்கிறது. பாஜகவின் கண்ணசைவில் இயங்குகிற ஒரு திராவிட பேர் இயக்கம் அதிமுக இன்று அது வடநாட்டு இந்தி பாஜகவின் பக்கம் அல்லது அவருடைய கண்ணசைவுக்காக தயவில் வாழுகிற ஒரு அவலமான பரிதாபகரமான நிலையில பயணிப்பது தமிழ் நாட்டினுடைய அரசியல், திராவிட அரசியலுக்கு, பகுத்தறிவு அரசியலுக்கு, சமூக நீதி அரசியலுக்கு நேர் எதிரானது. ஆகவே இது ரொம்ப வேதனையோடு வருத்தத்தோடு பார்க்கிறோம். ஆகவே இனிமேலாவது இவர்கள் ஒன்றுபட்டு பாஜகவை எதிர்த்து ஒரு திராவிட பேரியக்கமாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா இந்த கருத்தியலிலிருந்து அதிமுக பயணிக்க வேண்டும் என்று நம்ம மாதிரி ஜனநாயக சக்திகள் தொடர்ந்து வலியுறுத்துறோம்.
ம்.
ஆனா எடப்பாடி அதை ஏற்க மறுக்கிறார். அல்லது பிரிந்து சென்றவர்கள் எவரொருவருமே அதை மறுத்துவிட்டு பாஜக வாழ்க, மோடி வாழ்கங்கிறார்.
இல்ல, எனக்கு ரெண்டு கேள்வி. பிரிந்தவர்களும் பாஜக பாஜகவை கடுமையான எந்த ஒரு விமர்சனமும் பொது வெளியில வைக்கல. அவர்களும் இன்னும் சொல்ல போனா ஆதரிக்கிறாங்க வெளிப்பட வெளிப்படையாக.
விமர்சனம் அல்ல, ஆதரிக்கிறாங்க.
அது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. மற்றொன்று, இந்த அண்மை காலத்துல பார்க்கிறோம், கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமாக அதிகமாக பொதுவெளியில் வைக்கப்படுகிறது. திரு டிடிவி தினகரன் அவர்கள் எக்ஸ்க்ளூசிவா சில விஷயங்கள்லாம் வந்து வெளிப்படையாவே சொல்லிட்டாரு. இன்றைய தினம் செங்கோட்டையன் அவர்களும் சிபிஐ விசாரணை இதுக்கு ஏன் கேட்கல நீங்க அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் பேசினாரு. ஆரம்பத்துல ஏ ஒன்னு சொன்னாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த கொடநாடு வந்து இப்போ பேசுறாங்களே, இது யாரோட தூண்டுதல்ல இப்ப இதை பேச ஆரம்பிக்கிறாங்க? இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல ஒரு நெருக்கடி ஏற்படுமா?
இல்லை, அது ஏற்கனவே பல முறை அது பேசப்பட்டு அது நெருக்கடியை தந்து எடப்பாடியுடைய கேரக்டரை அது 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 சேதப்படுத்துச்சுங்கிறதுல நமக்கு எந்த மாற்றுகிறது. பல தேர்தல்கள் எடப்பாடி தோற்று எடப்பாடியினுடைய தனிப்பட்ட இமேஜ்னு சொல்கிற அது வந்து அது அது வந்து பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டுச்சு.
ம்.
அதில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, கொடநாடு கொலை வழக்கு, ஸ்டெர்லைட் தூத்துக்குடி வழக்கு, இதெல்லாம் தான் கடுமையாக எடப்பாடியை ஒரு பலகீனமான சூழ்நிலைக்கு சரித்தது. ஆனால் இப்போவும் மீண்டும் அது கொடநாட்டு அது எங்கிருந்து எடப்பா ச நம்ம அண்ணன் ஓபிஎஸ் விமர்சனமாக இருந்தாலும், அதே மாதிரி இன்னைக்கு கே Sengottaiyan கொடநாடு குறித்து பேசுகிறாரு இருந்தாலும், கொடநாடுங்கிறது வந்து அது புரட்சி தலைவர் அம்மா அவருடைய முகாம் அலுவலகமாக வாழ்ந்த இடம். அந்த இடத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அது எடப்பாடி தலைமையில் நடக்கிறது. அப்போ அங்கே வந்து மின் துண்டிக்கப்படுகிறது, கேமராக்கள் அணைத்து வைக்கப்படுகிறது, கொள்ள உயிர் காவலாளி படுகொலை செய்யப்படுகிறார். அது வழக்கு அந்த சம்பவத்தை ஒட்டி தொடர்ந்து நடக்கிற மரணங்கள், இது வந்து யாரோ இது மூளையாக இருந்து சக்தியுள்ள மனிதர்களுடைய தூண்டுதலில் நடந்தது தான் இந்த சம்பவங்கிறது வெட்ட வெளிச்சமாக ஊடகத்தாலையும் பல விவாதங்களை நாளெல்லாம் நடத்துகிறோம்.
ம்.
அப்பொழுது ஆட்சி பொறுப்பில் இருந்த அதிமுக இதை வந்து விரிவாக ஆழமாக விசாரித்து உண்மையை நாட்டு மக்களுக்கு சொல்லுவதற்கு மாறாக அது படிப்படியாக அதை அதனுடைய வீரியத்தை செயலிழக்க செய்து அது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த விபத்தெல்லாம் விபத்தாகவே சொல்லப்பட்டு அது யாருடைய திட்டமிட்டு சதியினால் நடந்த கொலை என்கின்ற அளவில் அந்த விசாரணை நகரலை. அப்பொழுது பாஜக மத்திய ஆளுகிறது, அதிமுக தமிழ்நாட்டை ஆளுகிறது. இரண்டு கட்சிகளும் நெருக்கமான உறவை பராமரித்து பயணித்த நேரத்தில் இந்த விசாரணைகள் எல்லாம் ஆட்சியாளர்கள் விரும்பியதைப் போலவே நடந்தது. அப்ப அதுல யாரும் உரிமைதாரர் யாரும் இல்லை. அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்றதுக்கும் புகார் தர்றதுக்கும் ஆள் இல்லை. ரொம்ப கொடுமை என்னன்னா, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மா இதெல்லாம் இதய தெய்வமாக வாழ்ந்த இடத்த நடந்த சம்பவத்துல புகார் கொடுக்கறதுக்கே ஆள் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அதுல யார் என்ன நடந்துச்சுன்னு சொல்றதுக்கோ இதுல நடவடிக்கை வேண்டும் என்பதற்கோ நீதி வேண்டும் என்று கோருவதற்கே ஆள் இல்லை.
ம், ம்.
அப்ப அது யாரோ ஒரு இவர்கள் யாரொருவருக்கும் தொடர்பில்லாத ஒரு இடம் போல அது இருந்துச்சு. அது அரசு எதிர்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் பண்ணினாங்க. இப்ப வந்து இதுல வந்து இப்ப திமுகவுடைய பி டீம் Sengottaiyan சொன்னதுனால உணர்ச்சி வசப்பட்டவர் என்ன சொல்றாருன்னா,
நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
இன்னைக்கு சொல்றாரு, அதுக்கு முன்னாடியே எடப்பாடி அல்லது அந்த எடப்பாடி ஆறு நம்ம நம்ம உதய உதயகுமார் மாதிரியான அவங்க அதிமுக நம்ம ஜெயக்குமார் மாதிரி இருக்கிற எடப்பாடியுடைய ஸ்போக் பர்சன் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இவரை கடுமையாக அந்த அளவில் தாக்குறதுனால நான் ஒன்று பி டீம் இல்லை, நீ தான் ஏ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அது அது கொடநாட்டில் அதை தொடர்படுத்தி கூட பேசுகிறாங்க.
ம், ம். ஆ, எடப்பாடி அன்னைக்கே சொன்னாரு. ஆமா, ஆமா, ஆமா. திமுகவோட பி டீம் அப்படின்னு சொல்லி. ஆ. ஆமா. நீதான் ஏ ஒன். ஆமா.
அப்போ அவருக்கு நீதி வேணும்னு தான் கேட்குறாரு தவிர அதில் எடப்பாடி சம்மந்தப்பட்டிருப்பாரணும், அதில் ஏதாவது பெரிய பெரிய அளவில் அது கொள்ளையடிக்கப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் நாங்கள் எங்களுக்கு விசாரணை வேணும், நீதி வேணும்.
ம். ம்.
எல்லா மற்ற சாதாரண சம்பவத்துக்கெல்லாம் சிபிஐ விசாரணை கோருகிற எடப்பாடியே இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த பிறகு நீ ஏன் சிபிஐ கோரவில்லை அப்படின்னு கேட்கறதுல நியாயம் இருக்குல்ல.
இத ஒரு துருப்புச்சீட்டா பாஜக பயன்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இல்லையா? இப்ப பிரிந்தவர்கள்லாம் இதை வச்சு ஒரு அச்சுறுத்தும் சூழ்நிலை ஒண்ணு ஏற்பட்டிருக்கு இல்லையா?
இல்லை அச்சுறுத்துறதுனா இப்போ எடப்பாடி பாஜகவோடு இல்லைன்னா அச்சுறுத்தல் தான் அது. அதுக்கு தான் ஒரு பாஜகவோட போய் கரம் பற்றி கொண்டு நட்பு வட்டாரத்துக்குள்ள அமித்ஷாவுக்கு பக்கத்துல அமித்ஷாவின் கரம் பற்றி நிற்கிற பொழுது ஒரு உள்துறை அமைச்சரின் கரத்தை தூக்கி கொண்டு நட்சத்திர விடுதியில உறுதி செய்யப்பட்ட பிறகு அவருக்கு என்ன ஆபத்து வந்துட போகுது?
ம், ம். ம். ம், ம். ஓகே.
ஆகவே அது வந்து யாரு இவர்களெல்லாம் சொல்லியோ அது எதிர் அது நடக்க போகிறது.
ம்.
அது மட்டும் இல்லை, அது ஏற்கனவே விசாரணை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் இதெல்லாம் பெரிய அளவில் பெரிய நீதிமன்றங்கள் தலையிட்டு இதில் இதனுடைய வாத பிரதிவாதங்களெல்லாம் நீதிமன்றம், விசாரணை முகமைகள்னு அது ஆழமாக போயிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அல்லது அதில் அது எல்லாரும் இணைந்தே அதை ஒரு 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 அதை ஒழுங்குபடுத்திட்டாங்க. அதுக்கு மேலே ஒன்றும் இல்லைங்கிறத அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு சம்பவம் நடந்து ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் கடந்த பிறகு அதனுடைய தடயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு அதனுடைய காவலாளி அல்லது பாதிக்கப்பட்டவர்னு சொல்லவரை எங்க இருக்காருன்னு இன்னைக்கு வரை தேடி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நிலைமை இருக்கு. ஆட்சி மாறிய பிறகு இந்த புதிதாக வந்த அரசு, திமுக அரசு, தளபதி அரசு கூட விசாரணை அதிகாரிகளை எவ்வளவு கடும் நேர்மையான அதிகாரிகளை போட்டும் கூட ஆதாரங்களை திரட்ட முடியல. என்றால் அது நீண்ட நெடுங்காலம் டிஜிட்டல் செல்ல எவிடன்ஸ் எல்லாம் பூரா மறைக்கப்பட்டு விட்டுச்சு. அப்புறம் குற்றவாளிகள்லாம் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்து பத்திரிகையாளர் ஒரு மாத்தியூ சாமுவேல் ஒரு ஊடகத்தை நடத்துறாரு, அதுவே அதுக்கும் தடை வாங்கிட்டாங்க ஒரு நீதிமன்றத்தில். அப்போ அதனால அது பொதுவெளியில பேசுறதற்கான சட்ட ரீதியாக தடை, சட்ட ரீதியாக விசாரிக்கிறவர்களுக்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ஏற்கனவே காவல்துறை அரசு உள்ளிட்டவர்கள் இணைந்து இவ்வளவு பெரிய சம்பவத்தில் அதை அது பெரிய வலுவிழக்க செய்த பிறகு அது இனி ஒரு முறை அதை வீரியமாக உண்மையை கண்டறியறதுல சிக்கல் இருக்குதுன்னு அன்னைக்கே தனியரசு சொன்னேன். அது இன்னைக்கு வரைக்கும் நீடிக்குது. அது பெரிய அளவில் இனி ஆதாரங்களை திரட்டி புதிய குற்றவாளிகளை இணைப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
அது அரசியல் ரீதியாக பேசப்படுகிற சூழ்நிலை தான். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவே கிடைக்காது.
இப்போ எனக்கு இந்த விவகாரத்துல ஒரு ரீதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ பிரிந்தவர்கள், குறிப்பாக திரு செங்கோட்டையன் அவர்கள்லாம் வந்து ஒன்றிணைய வேண்டும் என்கிற ஒரு முழக்கத்தோடு முழு வீச்சாக இந்த சமயத்திலே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான பல போர்க்கொ போர்க்கொடிகளையும் கடந்த காலத்தில் அவருடைய தவறுகளை எல்லாம் இப்போ சுட்டி காமிச்சு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ பாஜக என்ன வந்து இதை நிலைநாட்ட விரும்புது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதிமுகவுல வேற யா- வேற ஏதேனும் வந்து ஒரு மாற்றத்தையோ இல்ல பொதுச் செயலாளர் மாற்றத்தையோ, இப்ப தினகரன் போன்றவர்கள்லாம் தொடர்ச்சி சொல்லிட்டு இருக்காங்க, எடப்பாடி அல்லாத யார் இருந்தாலும் நாங்க ஏத்துக்க தயார் அப்படின்னு கூட அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. பிஜேபி தன்னுடைய இந்த பயன்படுத்தி தன்னுடைய இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்கியோ அல்லது அவருக்கு ஏதேனும் வந்து சங்கடத்தை கொடுத்தோ அம்மையார் சசிகலா அவர்களை மீண்டும் கட்சிக்குள் ஆஹ் கொண்டு வருவதற்கு கூட பாஜக முற்படுமா? என்னதான் அவங்களுடைய அல்டிமேட் எய்மா இருக்கு பிஜேபி?
இல்லை, ஒரு எய்மும் இல்லை. இப்போ எடப்பாடியார் வந்து பாஜகவின் விருப்பத்திற்கு மாறாக செயல்படுகிறார் என்றால் தானே அந்த மாற்று கருத்துக்கு வருவாங்க. அவர் ஏற்கனவே அதிமுகவின் பொதுச் செயலாளராக எட இருக்கிற எடப்பாடியாரே பாஜகவை ஆதரித்து கூட்டணியை ஏற்றுக்கொண்டு பாஜகவின் கொள்கைகளை தத்துவங்களை ஏற்றுக்கொண்டு பாஜகவின் நெருங்கிய நண்பனாக தோழனாக அவர்கள் கட்டளைக்கு கட்டுப்பட்டு பயணிக்கிற ஒருவரை போய் எதுக்காக மாத்துறாங்க?
ம். ம்.
அதுல என்ன சிக்கல் அவங்களுக்கு?
ம்.
ஆகவே அவர் பா எடப்பாடி வந்து பாஜகவின் செல்லப்பிள்ளையா இருக்கிறதுனால அவருக்கு எப்படி ஆபத்து வரும்? வரவே வராது. அவரை மாற்றுவதற்கான சூழலும் இல்லை. ஆனால் எடப்பாடியால் வெளியேற்றப்பட்டவர்களை தான் பாஜக அங்கீகரிக்க மறுக்கிறது. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, அண்ணன் செங்கோட்டையனை திமுகவின் பி டீம்ங்கிறாரு. அப்புறம் எப்படி நீங்க இவங்களையெல்லாம் போய் ஆதரிச்சு இவர்களுக்கு சின்னத்தை கொடுத்துட்டு எடப்பாடி மேல் நடவடிக்கை எடுப்பாங்க?
ம். ம்.
பாஜக அதிகாரபூர்வமா
ஆனா கடந்த மாசம் கூட உள்துறை அமைச்சரை பார்க்க போறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது இல்ல சார் செங்கோட்டையன் அவர்களுக்கு.
பரவாயில்ல, அப்ப அவங்க
ம். அப்ப அவ்வளவு அது ஒரு அங்கீகாரம் தானே, பாஜக கொடுத்திருக்கக்கூடிய அங்கீகாரம் தானே அவருக்கு.
அதுதான் பாஜ அந்த என்ன அங்கீகாரம்னா, எடப்பாடியை வலிமையாகக்கூடாது, யாரும் ஒன்றும் சேரக்கூடாது.
ம். <laughs> ஓகே.
எடப்பாடி மட்டும் இல்லை, இப்போ கே செங்கோட்டையனையா மட்டும் இல்லை, நாளைக்கு யாராவது இன்னொரு மாவட்ட செயலாளர் வந்தாலும் அமித்ஷா பார்ப்பாங்க, நிர்மலாமா பார்ப்பாங்க, மோடியே பார்ப்பாரு.
ம்.
அதிமுக எவ்வளவு பிளவுபடுகிறதோ, எவ்வளவு அது உடைந்து சிதைகிறதோ, அந்த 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 சிதைவிலிருந்து தானே பாஜக வலிமை பெறுகிறது.
அப்போ பாஜக இந்த அதிமுக என்பது குழப்ப நிலையிலேயே சிதைந்த நிலையிலேயே நீடித்துக் கொண்டிருக்கணும். இது வந்து எக்காரணத்தை கொண்டு வலுப்பெற்று விடக் கூடாது. அப்படி வலுப்பெற்று விட்டால் பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல ஸ்பேஸ் கிடைக்காது. இந்த ஒரே நோக்கம் தான், இதே ஒரே நோக்கம் தான் வந்து டெல்லி பாஜக தலைமைக்கு இருக்குன்றீங்க.
இல்லை, அவருடைய விருப்பம் நிறைவேறி கோவையில கொங்கு மண்டலத்துல பத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிற இடத்துல எடப்பாடியும் வேலுமணியும் இரண்டு இருவரும் தலைவர்கள், மிகப்பெரிய கோடீஸ்வர தலைவர்கள் இருக்கிற இடத்துல கோவையில தாமரை சாதாரண ஆடு மேய்க்கிற அண்ணாமலை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்குறாரு தாமரையில.
ஆ. ம். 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 ம்.
இரட்டை இலை வேலுமணியோட எடப்பாடியுடைய புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவினுடைய சின்ன இரட்டை இலை வாங்கிய ஓட்டு வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், எட்டாயிரம் ஓட்டு கம்மியாக வாங்கியிருந்தா டெபாசிட் போகுது.
ம். <laughs>
அப்ப நீங்க இப்ப பாஜக விரும்புனதெல்லாம் நடந்துருச்சு, அதிமுகவின் இடத்துக்கு தாமரை வந்துருச்சு, பாஜக வந்துருச்சு, மோடி வந்துட்டார், அமித்ஷா வந்துட்டார்.
ம். ஓகே.
அப்ப அதிமுக மேடைகள்ல மோடியை புகழ்வதும், மோடியினுடைய இடங்கள்ல எல்லாம் பாஜக பரப்புரை கூட்டங்கள் எல்லாம் புரட்சி தலைவர் படத்தை, புரட்சி தலைவர் அம்மா படத்தை வச்சு அவர்களெல்லாம் பாராட்டி புகழ்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆகவே அவர்களுக்குள்ள அது வந்து வெவ்வேறு கட்சியா பார்க்கல, அதனால அவங்க இணைந்து பயணிக்கிறார்கள்.
ஓகே.
அதிமுக சிதைவை அதிமுக ஏற்றுக்கொண்டது. அதிமுக முழுமையாக அது பாஜகவாக மாறுகிற வரை இவர்கள் இந்த பொறுப்பை வகிப்பார்கள். தற்காலிக பொறுப்பு தான்.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, அன்புக்கு நன்றி, வணக்கம்.